Ladies and gentlemen, my name is SJK Wrestling Tamil. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பேஷ் இன் பெர்லின் பேப்பரையும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் நீங்கள் ரிவ்யூவும் பார்த்துருப்பீங்க, பேஷ் இன் பெர்லின் பேப்பர் ரிவ்யூவுமே பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த லெவலுக்கெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஸோ எல்லா மேட்சுமே வரிசையாக எடுத்து மேட்சஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, ஸோ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது மாதிரி நடந்துச்சா, ஸோ இந்த பேப்பர் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, சுமாராக இருந்துச்சா, சர்ப்ரைஸ் இருந்துச்சா, ட்விஸ்ட் இருந்துச்சா, ஸோ என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா, ஸோ மக்களாகிய நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய விஷயத்தை பற்றி டீட்டெயிலாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பேஷின் பேப்பரியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம WWE press conference நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் நிறைய ரெஸ்லர்ஸ் நிறைய விதமான விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ அதையும் இந்த மெயின் ஈவெண்ட்டில் பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு லெஜண்ட் வந்து இன்னொரு லெஜெண்டை பார்த்தீங்கன்னா பாராட்டி இருக்கிறாரு. ஸோ அதுவும் நம்ம பார்ப்போம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதன் முதலாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போட்டு ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்சாகவே பார்த்தீங்கன்னா பேஷின் பெர்லினில் ஸோ நம்மளுடைய அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ ஒரு காலத்தில் இது வந்து ஒரு மெயின் இவெண்ட்டில் தான் இருக்கும், எந்த காரணத்துக்கு கொண்டும் வராது. ஸோ 2022 தான் ஒரு முறை நம்ம ரோமன் ரெயின்ஸ் ராயல் ரம்பிளில் செத்ராலன்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா அதை பண்ணியிருப்பாரு. ஆனால் மெயின் இவெண்ட்டில் ஒரு தரமான சம்பவத்தையும் பண்ணிட்டு இருப்பாரு. சரி, இப்போ அதெல்லாம் பண்ணால் ஸோ ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா மேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு நல்ல மேட்சஸாக தான் ஃபர்ஸ்ட்டில் புக் பண்ணி ஸோ ஃபர்ஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட தரமாக பார்த்தீங்கன்னா மேட்சை செதுக்கிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மூவ்ஸுமே தரமாக இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பற்றி எப்படி சொல்லலாம்னா, நம்ம கெவின் ஓவன்ஸ் பயங்கரமாக டாமினேட் பண்ணார். நம்ம கோடி ரோட்ஸ் பயங்கரமாக ஒரு ஈக்குவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாரோ இல்லையே, நாம் பார்த்துட்டு இருந்ததுன்னா கெவின் ஓவன்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் தான். எதுக்குன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி கோடி நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து ஹீல் டர்ன் பண்ணுவாரா ஸோ அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ப்ரிடிக்ஷன் நம்ம நினச்சது மாதிரி தான் நடந்துச்சு. நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் அவரோட டைட்டிலை ரீடைன் பண்ணார். ஸோ ஆனால் இந்த மேட்ச்சு தரத்தையும் தரம் உச்சத்தரம்னு சொல்லலாம். ஸோ நம்ம எப்படி சொல்லலாம், ஸோ ஒருத்தர் வாய்ப்பாக ஒருத்தன் தந்திருக்கிறான். ஸோ அதுவும் நம்ம WWE பாராட்டலாம். கெவின் ஓவன்ஸை பயங்கர ஸ்ட்ராங்காக காமிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலெல்லாம் நம்ம கெவின் ஓவன்ஸு ஹீல் டர்ன் பண்ணுற லெவலுக்கெல்லாம் போச்சு. ஸோ அவர் நம்ம கோடி ரோட்ஸோட கால்லெல்லாம் இன்ஜுரி ஆகிறது மாதிரிலாம் காமிச்சு ஸோ இதே இந்த மூலயமா அவர் ஒரு அட்டாக் பண்ணி எடுத்து ஹீல் டர்ன் பண்ணுவாரான்லாம் பார்த்தோம். ஸோ ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து வேண்டாம்ப்பா நான் நல்லவன் அப்படிங்கிறத அவர் உணர்ந்து உணர்ந்து நிறைய விஷயங்களை அவர் தட்டி தட்டி கொண்டு போனார். ஸோ மேட்சை கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது மாரி நம்ம அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் வின் பண்ணார். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு 10க்கு சூப்பராக நான் கொடுக்கறத விட நீங்களே இந்த கமெண்ட் செக்ஷனில் பண்ணி விடுங்க. ஸோ அந்த அளவுக்கு மேட்ச்சில் ஒரு குறையுமே கிடையாது. ஸோ மேட்ச்சு சூப்பர் மேட்ச் தான். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ரெண்டு ஒருத்தையுமே பாராட்டி தான் ஆகணும். பட் நம்ம எதிர்பார்த்த ஒன்று நடக்கலை. ஸோ முக்கியமாக நம்ம பேஷ் இன் பெர்லினில் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ ஒரு 100க்கு 95% நடந்திருக்கு. ஒரு மேட்சும் ஒரு சில மூமெண்ட்ஸும் நடக்கலை. ஸோ அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கெவின் ஓவன்ஸ் ஹீல் டர்ன் பண்ணல. ஸோ இது ஒரு சொதப்பலாக இருக்குது. ஏன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்த பேப்பர் ஷோவில் பயங்கர சூப்பராக கொடுத்துருந்தாரு. பட் அவர்கிட்ட இருக்க மைனஸ் என்னன்னா மூவ்மெண்ட் கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த பேப்பரே தீச்சு விட்ருவாரு. ஸோ நண்பர்களா நீங்கள் பாருங்கடா செல்லங்களா அப்படிங்கிற லெவலுக்கு இன்றைக்கி பேஷ் இன் பெர்லின் தரமாகவே இருந்துச்சு. பட் அந்த நம்ம எதிர்பார்த்த மூவ்மெண்ட் இல்லையே, வேறு என்ன செய்யுது. ஸோ மேட்ச் முடிஞ்சோன்னா நம்ம கெவின் ஓவன்ஸு ஹீல் டர்ன் அதுக்கப்புறம் பண்ணுவாரான்னு பார்த்தா அவர் கெட்டி பிடிச்சிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த ஒன்றா தான் மைனஸாக இருந்துச்சு. பார்ப்போம் இனி வர வாரங்களில் எதுவும். ஆனால் ஹீல் டர்ன் இவ்வளோ தூரம் டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பேஷ் இன் பெர்லினில் மேபி அதை பண்ணண்டான்னு நினச்சி தள்ளி வச்சிருக்காங்களான்னு தெரில. ஸோ பார்ப்போம் அவரோட ஹீல் டர்ன் இன்னும் ஃபியூச்சரில் இருக்குதான்னு சொல்லி. ஸோ அடுத்ததாக உமன்ஸ்க்கான டேக் டீம் மேட்ச் தான். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் இது நான் எதிர்பார்க்கல. ஸோ நான் அந்த ப்ரிடிக்ஷனில் ஒன்றே ஒன்று தப்பாக கணிச்சதுன்னா, ஸோ மேட்ச் பிரகாரம் இந்த ஒரு மேட்சை தான், மீதி எல்லா மேட்சஸும் நம்ம நினச்சது மாரி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினச்சோன்னா, நம்ம இவங்க யார் ஆல்பா ஃபயர் அண்ட் டீம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அவங்களோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலயமா பியாங்கா பெலாரும் ஜேட் கார்கிலும் ஏதோ ஒரு இது காரணமாக இவங்க பிரியறது மாதிரியான சில செக்மெண்ட்டை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். பட் அது நடக்காமல் பார்த்தீங்கன்னா நியூ டேக் டீம் சாம்பியன்ஸாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் ஆக்கி வச்சிருக்கிறாரு. ஸோ இது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆல்பா ஃபயர் அண்டு அவங்க ஐடால்டாலாம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன் ஆயிருந்தாங்க. ஸோ இன்னும் அவங்களாச்சும் ஒழுங்காக புக் பண்ணவும் இல்லை. இதுக்கு பேசாமல் பருத்து முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி அந்த சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா நம்ம பியாங்கா பெலர்ட்ட அண்டு ஜெயிட் கார்கில்கிட்டே இருந்திருக்கலாம். பட் அவங்கள அந்த டைமில் தோக்க வச்சு நம்ம இவங்கள ஜெயிக்க வச்சாங்க, மறுபடியும் பிடிங்கி அவங்ககிட்டே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதான் நான் நேற்றுக்கு போட்ட ப்ரிடிக்ஷனில் ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம ஜெயிட் கார்கிலுக்கும் பியாங்கா பெலாருக்குமான மேட்ச் வந்து ஒரு ரசல்மேனியா லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் உள்ள மேட்ச்சு. ஸோ அதை இப்போவே பண்ணுவாங்களான்னு தெரில. ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தேன், அது ஒரு சின்ன இதாக சொல்லியிருப்பேன். பட் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேசாமல் வேறு ஏதாவது ஒன்று வச்சிருக்கலாம்ல, திரும்ப திரும்ப டேக் டீமாக விடானா எதுக்கு? ஸோ இல்லைன்னா அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் இவங்ககிட்டே இருந்திருக்கலாம். இவங்ககிட்ட இருந்து பிடுங்கி அவங்கக்கிட்ட கொடுக்கணும், அதுக்கடுத்து அடுத்த பேப்பரில் அவங்ககிட்ட இருந்து பிடுங்கி இவங்ககிட்ட கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மட்டும் தான் நல்லா இல்லை. ஸோ ஒன்று இவங்ககிட்டே கொடுத்து இவங்க ஒரு பயங்கர டாமினேட்டராக இருக்காங்களா. ஸோ இது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய அன்டிஃபிட்டடான இது மாதிரிலாம் கொடுத்து ஒரு நல்ல டேக் டீமாக கொண்டு வரலாம். பட் டபிள்யூடபிள்யூ அதையும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ஸோ இதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இனியாவது பார்த்தீங்கன்னா இவங்களை இப்போ டேக் டீம் ஆக்குனதுக்கு ஒரு நல்ல டேக் டீம் டிவிஷனாக கொஞ்சம் கொண்டு போகட்டும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். மற்றபடி எனக்கு இந்த மேட்ச்சில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் நினச்சது மாதிரி ஜெயிக்கவும் இல்லை. ஸோ மேட்சும் எனக்கு பிடிக்கிறது மாதிரி இல்லை. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் சிஎம் பங்குக்கான அந்த ஸ்ட்ராப் மேட்ச்சு, எப்பா தரமான மேட்ச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டிபுலேஷன் வேறு லெவலு. ஸோ அதுவும் நிறைய மூமெண்ட்ஸ் வேறு நம்ம அதில் பார்த்தோம். நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வந்து சிஎம் பங்கு, அதாவது மேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா துவச்சி துவச்சி எடுத்துருவார். ஸோ அதுக்கப்புறமா ஸ்ட்ராப் எடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது அந்த கார்னரில் போய், அதாவது ட்ரூ மேக்கின்டயர் கிளைமர் போட்டு நம்ம சிஎம் பங்கு தூக்கிட்டு போய் அந்த ஒவ்வொரு பஸ்ஸுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமுக்கு வரல. ஸோ அந்த மாதிரி போன நேரம் நம்ம சிஎம் பங்கம் சேர்ந்தே பண்ணுவார். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் குவாலிட்டி. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ட்ரூ மேக்கின்டயர் சிஎம் பங்கோட மூஞ்செல்லாம் கிழிச்சிருவார். ஸோ அப்படியெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம சிஎம் பங்கையும் பாராட்டி ஆகணும். ஸோ மனுஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ போன தடவை மேட்ச் கூட அந்த அளவுக்கு எனக்கு இந்த மேட்சை கம்பேர் பண்ண நேரம்னா ஓரளவு எடுபடல. அது ஒரு சாதாரணமான ஒரு என்டர்டைன்மெண்ட் மேட்சாக இருந்துச்சு. ஸோ பட் இந்த மேட்ச் மேட்ச் வைஸும் நல்லா இருந்துச்சு, என்டர்டைன்மெண்ட் வைஸும் நல்லா இருந்துச்சு. ஸோ ஆனால் இந்த மேட்சோட கிளைமேக்ஸ் வந்து அற்புதமாக இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த இன்னைக்கு நடந்த பேஷ் இன் பெர்லின்லேயே ஒரு நல்ல மேட்சஸ், அப்படி ஒரு கிரேட்டான மேட்ச் இதெல்லாம்னா ஒன்று சிஎம் பங்கு விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கான மேட்சும், அதுக்கப்புறமா மெயின் ஈவெண்ட்டில் நடந்த ட்ரூ அந்த குந்தருக்கும் ரேண்டி ஆர்டனுக்குமான மேட்ச் தான். ஸோ இருந்தாலும் அது ஒரு பாயிண்ட் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ இதோட கிளைமேக்ஸின் தான். ஸோ அதாவது நம்மளோட ஸ்ட்ராப்பு, அதாவது நம்மளோட சிஎம் பங்கு ஜெயிக்க நேரத்தில் அந்த இதை அடிக்க போகிறல பஸ்ஸில். ஸோ அதை அடிக்கிறதுக்கு முன்னால் டக்குன்னு திரும்பி ஸோ அவரோட ஒய்ஃபோட பிரேஸ்லெட் நம்ம ட்ரூ மேக்கின்டயர் கையில் இருக்குங்களா, ஸோ வெயிட் பண்ணி அதை எடுத்துருப்பாருல்ல. ஸோ அந்த வேறு லெவலு. ஸோ அதை எடுத்துட்டு அந்த பஸ்ஸில் அமைக்க அவர் ஜெயிப்பார். அந்த சீன் தரமாக இருந்துச்சு. ஸோ ஒரு மேட்சோட ஒரு முடிவுன்னா இது இப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரூ நம்ம நினச்ச மாதிரி ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி சிஎம் பங்கு ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ இவங்களுக்கான ஃபைனல் மேட்ச் நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பேட் பிளட்டில் கண்டிப்பாக இன்னொரு மேட்ச் எதிர்பார்க்கலாம். ஒரு ஃபைனல் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடந்துச்சுன்னா ஸோ அது தரமாக தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த மேட்ச் ஒரு தரமான மேட்சாக இருந்துச்சு. ஸோ அடுத்த மேட்ச் என்னன்னா நம்ம Liv Morgan and Dominik Mysterio versus Terror ட்வின்ஸ்க்கான match தான். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான என்ட்ரி பண்ணுவாங்க. உதாரணமாக நம்ம டேமியன் பிரிஸ்ட் ரியர் ஃப்ளேம் வர நேரம் ஸோ அப்படி காட்டு தீ பற்றிக்கும் அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வெறியில தான் வருவாங்க. ஸோ வந்தால் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்ச். நம்ம எந்த லெவலுக்கெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருந்தோமோ ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருந்தாங்க. மேட்ச் குவாலிட்டி தரமாகவே இருந்துச்சு. டாமினிக்கோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், நம்ம ரியர் ஃப்ளேயோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் டேமியன் பிரிஸ்டோட நல்லா இருந்துச்சு. லிவ் மார்கன் சும்மா அப்படி அவங்க அப்படி ஒரு லெவலில் இருந்தாங்க. So but it's okay. So match wise நல்லா இருந்துச்சு. ஸோ கிளைமேக்ஸ் சீன் கிட்ட வர நேரம் நம்ம டேமியன் ப்ரீஸ்ட் அட்டாக் பண்ணதுக்கு ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பர்ஸ் அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது தானே. ஸோ அவங்க வருவாங்க. So but Damian Priest as a monster மாதிரி இருந்தார் இந்த இதில். ஸோ எல்லாத்தையும் தனியாளாக இருந்து கதி கலங்க விட்டாரு. அது வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா டேமியன் இந்த ஃபின் பாலராக இருக்கட்டும், கர்லிட்டோ இருக்கட்டும், ஜேடி மெக்டானாவாக இருக்கட்டும், இவர் டாமினிக் மஸ்டீரியோவாக இருக்கட்டும், தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்னுட்டு எல்லாத்தையும் விரட்டி விரட்டி வெளிக்க தோணுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் விரட்டி விரட்டி துவைச்சி எடுத்துட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அவங்கள துவைச்சிட்டு இருக்கிற நேரம் நம்ம லிவ் மார்கன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நேரம் நம்ம டேமியன் ப்ரீஸ்ட்டு பின்னுக்கு பாருடி அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக கணிப்பார். ஸோ அங்கே பார்த்தா மம்மி ரிஃப்ளை க்ளீனாக தூக்கி சடார்னு போட்டு நம்ம உமன் சாம்பியன் லிவ் மார்கனே பின் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக ஸ்டோரி வந்து கண்டினியூ ஆக தான் போகுது. அதில் எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் மேட்சாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் மேட்ச் தான் ரேண்டி ஆர்டன் விசஸ் குந்தருக்கான மேட்ச்சு. ஸோ தரமான மேட்ச்னு சொல்லலாம் கைஸ். வேறு லெவலில் மெயின் ஈவெண்ட்டில் வச்சதுக்கு காரணமே ஐயா நம்மளுடைய இவர் குந்தரை இன்டரப்ட் பண்ணுறது யாருன்னா நம்மளுடைய லுட்விக் கைசர் தான். அது மட்டும் இல்லாமல் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர் தான் நம்ம குந்தர். ஸோ அதனால் இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ஒரு இது முக்கியமாக சொல்லணும்னா ஃபேன்ஸை பாராட்டி ஆகணும். ஸோ அவங்க எல்லா மேட்சுமே தாறுமாறாக பார்த்தீங்கன்னா சேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தூங்குன மாதிரியே இல்லை, எந்த ஒரு மேட்சும் அவங்களுக்கு போர் அடித்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சில் கோடி ரோட்ஸும் கெவின் ஓவன்ஸும் சரி, இந்த ஃபைனல் மேட்சும் சரி, ஸோ ரெண்டு இவங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸ் கத்தக்கூடிய மூமெண்ட்லாம் கொஞ்சம் அழகாக அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி ஸோ கொஞ்சம் விட்டு விட்டு தான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இதாக இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்க்கணுன்னா மேட்ச் வந்து ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்துச்சு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மேட்சை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அந்த மேட்ச்சில் ஒரு 100க்கு ஒரு 70% எந்த சவுண்டு தெரியுமா உங்களுக்கு கேட்டிருக்கோம், இந்த மாதிரி தான் கேட்டிருக்கோம். சாஃப்ட் சட்டம் அந்த அளவில் தாறுமாறாகவே பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கோம் எல்லாத்துக்கும். ஸோ உதாரணமாக சொல்லணும்னா நம்ம குந்தரை பொறுத்த வரைக்கும் அந்த ஐசி டைட்டில் வச்சிருக்கிற நேரம் வேறு லெவல் டாமினேட் பண்ணுவார். ஸோ எந்த ஒருத்தர்ட்டையும் இந்த அளவுக்குலாம் வாங்க மாட்டார். பட் நம்ம லெஜண்ட் கில்லர் ரேண்டி ஆர்டன் தான் அவர் லெஜண்ட் ஆயிடுச்சு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஃபுல் டாமினேஷன் அவர் கையில் எடுத்துக்கிட்டாரு. ஸோ தாறுமாறாக நம்ம குந்தரை தூக்கி டேபிள் மேலே போட்டு உடைக்கிறது என்ன அப்படி இப்படின்னு போட்டு கடைசியில் ஆர்கேஓன்லாம் நிறைய விஷயங்களை போட்டார். ஸோ அந்த சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு ஃபைனல் ரிசல்ட்டு தான் தெரியுமா. நம்ம வைப்பர் ரேண்டி ஆர்டனை பார்த்தீங்கன்னா க்ளீனாக தோக்கடிச்சு நம்ம குந்தர் ரீட்டைன் பண்ணுவார்னு நம்ம சொன்னோம் ப்ரிடிக்ஷனில். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் வின் பண்ணார். ஸோ ஆனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் நம்ம ரேண்டி ஆர்டனை கொஞ்சம் பவராக தான் காமிச்சாங்க. அதாவது நம்ம இவர் குந்தர் வந்து பேக் லாக்கெல்லாம் போட்டு கழுத்தெல்லாம் போட்டு இறுக்கி கழுத்தை போட்டு குத்தி எடுத்து இதெல்லாம் பண்ணுவார். ஸோ அதை நம்ம ரேண்டி கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஸோ கடைசி நேரத்தில் அவர் கொஞ்சம் ஒரு அன்கான்சியஸ் லெவலுக்கு போனதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அவரை இது பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. பட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரீட்டாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அது என்னென்னா, ஸோ மேட்ச்சை ஜெயிச்சதுக்கப்புறமா குந்தர் பார்த்தீங்கன்னா அவரோட செலிப்ரேஷன் பண்ண நேரம் நம்ம ரேண்டி ஆட்டனும் குந்தரும் ஒரு கை கொடுத்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. நம்ம ரேண்டியும் ஆல் the best அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார். ஸோ அதுக்கு நம்ம குந்தர் ஓ thank you அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்கையை காமிச்சிருப்பாரு. ஸோ லிட்ரலாக நம்ம குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீலு. பட் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வில்லத்தனத்தை காமிச்சிருக்க மாட்டார். ஆனாலும் அவரோட டைட்டில் ரன் பிரமாதமாக இருக்குது. பட் ஃபேஸு ஃபேஸுன்னு சொல்லிட்டு இருக்கிற நம்மளுடைய அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் எந்த கதியில் இருக்கிறாருன்னு தெரில. ஸோ இப்போ இந்த பேஷன் பேர்லேருந்து காப்பாற்றி விட்டது கெவின் ஓவன்ஸு. ஸோ இனி அந்த அன்டிஸ்பியூட்டட் எப்படி போகுதுன்னு தெரில. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேஷன் பெர்லினில் இந்த மேட்ச் தரமாக இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா இது எந்த பர்சன்டேஜில் குறைஞ்சிச்சுன்னா நம்ம ட்ரூ மைக்கின்டருக்கும் சிஎம் பங்குக்குமான மேட்ச்சில் அந்த ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சு. ஸோ இதுலேயும் நம்ம ரேண்டியை கொஞ்சம் பவராக காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு. சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம இவர் கேம் ட்ரிபிள் ஹெச்சை வேற லெவலாக பாராட்டலாம். இந்த பேப்பரிவை தரமாக கொடுத்துருந்தாரு. பட் அந்த மூமெண்ட்ஸ் இல்லை. ஸோ அதாவது பேப்பரியும் மேட்சஸ் எல்லாம் நம்ம நினச்ச மாதிரி தரமாக கொடுத்துருந்தாரு. பட் நம்ம என்ன நினச்சோம், ஸோ நம்ம கெவின் ஹீல் டர்ன் பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ரேண்டியும் வேற ஹீல் டர்ன் பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்த வேற நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணத்தை நான் ஓஜி வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ பட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் நடக்கலாம். மற்றபடி அந்த நம்ம பேஷன் பேரின் பேப்பரியும் வேற வா அப்படிங்கிற மாதிரி 100க்கு 110% திருப்தியாக எனக்கு இருந்துச்சு. ஸோ இனி பார்த்தீங்கன்னா நம்ம ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிஎம் பங்கு தான். சிஎம் பங்கு ட்ரூ மெக்கின்டயர் தோக்கடிச்சிட்டு பின்னுக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து நம்ம ட்ரூ கூட இருக்கக்கூடிய கதையை முடிச்சிட்டேன். ஸோ இனி நான் என்னோட அடுத்த கட்ட நகர்வா எதோ எடுத்து பார்க்க போகிறேன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் பக்கம் போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. மேபி மண்டே நைட்ரால் நம்ம சிஎம் பங்கு வந்து அதுக்கு சேலஞ்ச் பண்ணலாம். பட் அந்த இடத்துல மறுபடியும் ட்ரூ மெக்கின்டயர் ஏதாவது ஒரு இன்டர்ஃபரன்ஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான பேப்பரி பேட் பிளட் இருக்குல்ல, ஸோ அதுக்கான ஃபைனலாக முடிச்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறமா நம்ம சிஎம் பங்குக்கு ட்ரூ நம்ம குந்தருக்குமான அந்த ஃபியூடாக பார்க்கலாம். ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு காய் நிறுத்துகிற விதமாக இந்த ஒரு செக்மெண்ட் இருக்குது. அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்கள். 2013 பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார குடும்பத்தில் சேர்ந்த ஒரு குழந்த மாரி பச்சை கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு முடியும் வச்சுக்கிட்டு ரொம்ப குண்டா பார்த்தீங்கன்னா சும்மா தெரிஞ்சிருக்கிறாரு. ஸோ ஆனால் அந்த 2013 நம்ம வைப்பர் ராண்டி ஆட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருந்தார். ஸோ அதே இது பார்த்தீங்கன்னா நேராக ஒரு 11 வருஷம் கழித்து பாருங்களேன். ஸோ அப்படி இருந்தவர் ஸோ ராண்டி ஆட்டனே தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அடுத்ததாக சம்பவம் விசிஸ் சம்பவம் தான். ஸோ அதாவது ஃபஸ்ட் மேட்ச்லேயே நம்ம எதிர்பார்த்தது என்ன, ஒரு ஹீல் தானே எதிர்பார்த்தோம். ஸோ அந்த சமயத்தில் நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு போயிட்டாரு. ஸோ அந்த எண்ட் ஆஃப் the டே நம்ம மெயின் ஈவெண்ட்டில் என்ன பார்த்தோம், ஸோ நம்ம குந்தரும் அவரும் கை கொடுத்துட்டு போகிறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரெண்டு மேட்சுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லிங்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேண்டி கெவின் ஓவன்ஸும் ஒரு சின்ன ஹீல் டர்ன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். ஸோ அதுக்கான வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்படியே அந்த அப்டேட்லேருந்தே வாங்க, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு மேக்ஸிமம் உங்களுக்கு புரியும். ஸோ பட் இதோட கதை முடியலை. ஸோ நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஆனால் கண்டிப்பாக ஒரு சின்ன ஃபியூச்சரில் இருக்குது. ஸோ அது எந்த லெவலுக்கு லேட்டாக இருக்குதுன்னு தெரில. ஸோ பார்ப்போம். ஸோ அடுத்ததாக லெஜண்ட் விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஒரு லெஜெண்டை பாராட்டி இருக்கிறாரு. அது வேற யாரையும் இல்லை, நம்ம ரிக் ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டனை பாராட்டி இருக்கிறாரு. அவர் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போடுறாரு. ஸோ நம்ம குந்தர் வந்து ஒரு வேற ஹை டேலண்டான ஒருத்தன். ஸோ அவனுக்கு என்னோட ஒரு பரிபூர்ணமான ஒரு ரெஸ்பெக்டை நான் தெரிவிச்சுக்கிட்டேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் one of the greatest of all time. So அது மட்டும் இல்லாமல் அது யாரும் இல்லை, நம்ம ரேண்டி ஆர்டன் தான். ஸோ ஹோப்ஃபுல்லி, அதாவது நான் நம்புகிறேன். ஸோ நம்ம ரேண்டி ஆர்டன் இப்போ யாரு தேசம் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு கேட்டகரிக்குள்ளே வந்துட்டான். ஸோ அவனால் இன்றைக்கி ஒரு அந்த டைட்டிலை ஜெயிக்கவும் இல்லை. ஆனால் அவன் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரூவ் பண்ணுவான் இந்த கம்பெனிக்கு அவன் யாருங்கிறது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாதனை படைப்பான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ஒரு கடின உழைப்பாளி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லி ஸோ அவர் ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதாவது நம்ம ரேண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹை டேலண்ட் இதுதான். ஏன்னா அவர் ஒரு இன்ஜுரியில் போய் செகண்ட் சான்ஸாக பார்த்தீங்கன்னா அவர் இந்த லெவலுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஃபுல் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 5 வருஷத்துக்கு கான்ட்ராக்டை ரீசன் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவர் வாழ்நாளில் பாதி நாளை ரெஸ்லிங்காக பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருக்கிறாரு. இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. நானும் அதை ஒத்துக்கிட்டேன். எனக்கு வந்து அதாவது பர்சனலாக ஜான்சனை வந்து 17 டைம் எல்லாம் இனி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு வருஷம் தான் இருக்குது. ஸோ அவர் ஃபைனல் டூருக்குள்ளே தான் போக போகிறாரு. ஸோ ஆனால் நம்ம ரேண்டி ஆர்டன் அட்லீஸ்ட் இன்னும் 5 வருஷம் இருக்குது. ஸோ அதுக்கு உள்ள ஒரு 2 தடவையாவது கண்டிப்பாக ஒரு வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சு 16 டைம் வேர்ல்டு சாம்பியன் அது ஆகணும். ஏன்னா வைப்பர் பார்த்தீங்கன்னா அவர் அந்தளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. கஷ்டப்பட்டு ரெஸ்லிங் பண்ணுறாரு. ரெஸ்லிங்கில் அவ்வளோ ஆசை வச்சிருக்கிற ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஒரு 15 டைம் சாம்பியன், ஒரு 16 டைம் சாம்பியன் கண்டிப்பாக ஆகணும். ஸோ ஜான்சனா பார்ட் டைம் ஆகிட்டார். ஸோ இனி அவரெல்லாம் ஒரு 17 தடவை ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆகிற லெவலுக்கு எல்லாம் இப்போதைக்கு இன்னும் ஜான்சனாக கிடையாது. ஸோ அந்த வாய்ப்பை கண்டிப்பாக ரேண்டி ஆர்டன் கொடுக்கணும். ஸோ இதை எந்த அளவு யாரெல்லாம் ஒத்துக்கிட்டுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக மீண்டும் முடிச்சு போடுறதுக்கு நான் வந்துட்டேன். ஸோ அது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கோடி ரோட்ஸ் இருக்கிறார்ல. ஸோ அவர் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸோ நான் வந்து ரேண்டி ஆர்டன் கூட ஒரு மேட்சை விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கான இடம் இப்போ இருக்கா என்னன்னுங்கிறது எனக்கு தெரில. அதாவது நாங்கள் இப்போ சண்டை போடுறதுக்கான எந்த ஒரு பிளானும் இப்போ WWE இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒரு மேட்ச் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பட் இதை WWE பண்ணுவாங்களா இப்போயே பண்ணுவாங்களான்னா ஸோ மேபி சான்ஸ் இருக்கானா இருக்குன்னையும் சொல்லலாம். ஸோ அதாவது அந்த நான் சொல்லியிருந்தோம்ல, நம்ம ஹீல் ரேண்டியும் கெவின் ஓவன்ஸும் ஒரு ஹீல் டீம் ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி நான் அந்த ப்ரிடிக்ஷன் வீடியோலலாம் சொல்லியிருந்தேன். காரணத்தெல்லாம் பார்த்துருங்க. ஸோ அப்போ தான் புரியும். ஸோ அதெல்லாம் போட்டு இழுத்துட்டு இருந்தால் வீடியோ லென்த் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க ரெண்டு பேருமே நம்ம கோடியோட ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரேண்டியும் கெவின் ஓவன்ஸும் RKO அப்படிங்கிற ஒரு டீமில் இருக்கிறாங்க. ஸோ கோடி ரோட்ஸு அவரோட நண்பன் ஒருத்தனுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. பட் அவர் இன்னைக்கு கதை முடிஞ்சு. சரி, இனி அடுத்த ரேண்டிக்கும் அவருக்குமான அந்த டீசஸே நிறைய நடந்துச்சுல்ல WWEல, ஞாபகம் இருக்கா? ஸோ நம்ம நிறைய எதிர்பார்த்தா ரேண்டியெல்லாம், ரேண்டி தான் நம்ம கோடி ரோட்ஸே பார்த்தீங்கன்னா அந்த ஹீல் டர்ன் பண்ணி இது பண்ணாருன்னு பார்த்தா, ஆனால் அவர் சடனாக ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா ரா சைடு போய் குந்தர் கூட போனார். ஸோ ஆனால் அதை முடிச்சுக்கிட்டாரு. ஸோ இப்போ மீண்டும் இந்த டைட்டிலுக்காக வருவாரான்னு தெரில. ஸோ பார்ப்போம் என்ன கதைன்னுட்டு. ஸோ பட் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு முடிச்சுகள் இருக்குது. ஸோ நான் தான் அந்த பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரேண்டியும் கெவின் ஓவன்ஸுக்கானமான அந்த ஒரு ஹீல் ஃபேக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பேன். ஸோ அதில் நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோடியும் அதுக்கான ஒரு இதை சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரில. இப்போ அடுத்ததாக அதே ப்ரெஸ் மீட் இருந்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நம்ம வின்ஸ் மெக்மேனுக்குன்னு சொல்லிட்டு தனி டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸ் வெளியிடுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம கோடி ரோட்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, WWE has no involvements in this documentary அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது WWEல இருக்கக்கூடிய யாருமே இந்த டாக்குமெண்ட்ரியில் இருக்கிறதுக்கு, அதாவது அந்த டாக்குமெண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் பண்ணலை. ஸோ அதில் என்னென்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக நம்ம வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதில் அஃபென்ஸில் மாட்டிட்டு இருக்கிறார்ல. ஸோ அதை பற்றி நம்ம கோடிட்டே கேட்க நேரம், I don't have enough information to give an answer, I am sorry அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதாவது அதை பற்றி இப்போ சொல்கிறக்கூடிய நிலவரத்தில் நான் இப்போ இல்லை. ஸோ அதனால் என்ன மன்னிச்சிருங்க, இப்போ என்னால் அதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்தது அதே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நம்ம ஜேட் கார்கில்லையும் பதில் கேட்டிருக்கிறாங்க. அதாவது AEW பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பதிலை நம்ம ஜேட் கார்கில் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதுங்க, நீங்கள் AEW பற்றி கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ இருந்தாலும் நான் பதிலை சொல்கிறேன், எனக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா AEWல ஒர்க் பண்ணதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ என்ன தான் இருந்தாலும் நான் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே WWEக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால் இனிமேல் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் WWEல. நான் இனி என்னோட ஃப்யூச்சரை பற்றி நான் இனி அடுத்தது என்ன அப்படிங்கிறத பற்றி நான் யோசிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதே இது WWEலேருந்து இப்போதைக்கு AEWல ஏதாவது ரெஸ்லர் போயிருக்காங்கன்னா உடனே டோனிகான்னு சொல்லி விட்ருப்பாரு. ஸோ நீ WWEல ஏதாவது தப்பாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா அதே ரெஸ்லர்ஸே பார்த்தீங்கன்னா தப்பாக தான் சொல்லியிருப்பாங்க, அங்கே எனக்கு ஃப்ரீடம் இல்லை இது இல்லைன்னு. ஸோ ஆனால் நம்ம ஜேட் கார்கில் சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது எனக்கு அங்கே இருந்ததை பற்றி எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருந்திருக்கு. ஸோ நான் இப்போ ஆனால் இங்கே வந்திருக்கிறேன். ஸோ இனி என்னோட ஒரு ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அடுத்ததாக நம்மளோட குந்தர் பார்த்தீங்கன்னா அதே இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, I am very positive that we will be back here in Germany அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது இங்கே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அதனால் WWE மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் ஏதாவது பேப்பர் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆமாப்பா, நம்ம பேஷ் இன் பெர்லினில் இன்னைக்கு ஃபேன்ஸோட இன்வால்மெண்ட் 100க்கு 60% மேலே இருந்துச்சு. அவங்க எல்லா மேட்சுக்குமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம குந்தரே சொல்லியிருக்கிறாரு, அவங்க அதுக்கு டிசர்வ் பண்ணுறாங்க, ஒரு பேப்பரையோ மறுபடியும் நாம இங்கே நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா the streak is continue. அது என்ன ஸ்ட்ரீக் ப்ரோனா வேற என்ன இல்லை, நம்ம ரேண்டி ஆர்டனோட ஸ்ட்ரீக் தான். ஸோ ஃபஸ்ட்டு அவர் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறமா ரோமன் கூட அந்த ஃபேட்டல் ஃபோர்வேல மோதினார், அதுலேயும் தோத்தார். ஸோ அடுத்ததாக எலிமினேஷன் சேம்பரில் லோகன் பால் அவரை எலிமினேட் பண்ணார். ஸோ அடுத்ததாக அதே லோகன் பால் கூட ரசல்மேனியாவில் ரீமேட்ச் பண்ணார். ஸோ அதுவும் தோத்தார். ஸோ அடுத்ததாக சோலா சிக்காவோட்ட தோத்துருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக King and Queen of the ரிங்கில் குந்தருக்கு அகேன்ஸ்டாக தோத்தார். ஸோ மீண்டும் பேஷ் இன் பெர்லின் தான் தோத்துருக்கிறாரு. ஸோ இப்படி தோற்று கொண்டே இருக்கிறார் நம்மளுடைய ராண்டி ஆர்டன். ஸோ இதுக்கு என்னடா செய்கிறன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தலைவனை ஒரு ஹீல் டர்ன் பண்ணி ஒரு நல்ல ஸ்டோரி லைனில் இன்வால்வ் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் நான் அந்த வீடியோவில் நிறைய காரணங்களே ஒரு ரெண்டு வீடியோ பர்டிகுலராக போட்டிருந்தேன். ஸோ ரேண்டியும் கெவின் ஓவன்ஸும் பேசாமல் ஒரு ஹீல் டர்னில் பண்ணி ஒரு டாமினேட்டான ஒரு ஹீல் ஃபேக்ஷனாக பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்மாக் டவுன் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அதை தூக்கி செங்குத்தாக நிறுத்தக்கூடிய கையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேண்டியும் கெவின் ஓவன்ஸும் அப்படி ஹீல் டர்னாக மாற்றி விட்டாங்கன்னா தரமாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அப்டேட்லலாம் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்படியே தோத்துட்டு வைக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் அவங்கள ஏதாவது ஒரு மேட்ச்சில் ஜெயிக்க வைக்கலாம். ஸோ அடுத்ததாக வீடியோட மெயின் ஈவெண்ட்டில் வந்துட்டோம். ஸோ அதை யாரை பற்றி பார்க்கணும்னா நம்ம பாபி லாஷ்லியை பற்றி தான். ஸோ பாபி லாஷ்லி அஃபிஷியல் அவரோட இன்ஸ்டாகிராமோட பயோவை மாற்றிட்டார். ஸோ அதுக்கு முன்ன வரைக்கும் அவர் பாபி லாஷ்லி WWE super ஸ்டார்னு போட்டிருந்தாரு. ஸோ இப்போ அதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு professional wrestler, Bellator MMA, entrepreneur, super dad, built different அப்படிங்கிற மாதிரி போட்டு, ஸோ அவர் அந்த WWE super star அப்படிங்கிறதுல இருந்து இப்போ வெளியே வந்துட்டார். ஸோ கண்டிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா பாக்ஸிங்கில் தான் இது பண்ணிட்டு இருக்கிறாரு. பார்ப்போம் இனி அவரோட ஃபியூச்சர் அப்படிங்கிறது இருக்குது மாதிரி. So thank you.